ஏட்டி ஐஸு, இதில் உனக்கு எந்த சேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, ஒரு சேலை எடுப்போம். மிச்ச சேலையெல்லாம் உன் அத்தைக்காரிக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அப்புறமா நம்ம சொந்தக்காரவ யாருக்காவது ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்துருவோம், சரியா?
ஆஷ் கலர் நான் எடுத்துக்கிறேன்.
ஆசினா சாம்பல் தானே, சாம்ப கலர்லாம் கிட்டக்கூடாது நிச்சயதார்த்தத்துக்கு. நல்ல ரோஸ் எடு. இந்த ரோஸ் இருக்கு பாரு மூணாவது, இந்த ரோஸ் பட்டு புடவை எடு.
ஏன் நிறத்துக்கு நல்லாவாம இருக்கும்?
ஏட்டி உன் நேரத்துக்கு எது போட்டாலும் அழகா இருக்கமே. நீ என்ன கலரு தெரியுமா? நம்ம வீட்டிலே நீ தான் நல்ல கலரு. அப்பாலாம் பாரு ஒரு மாதிரி வங்கு பிடிச்ச மாதிரி இருப்பார்.
அவரு ஊறுகாய் நக்கிறதுக்கே நேரம் கரெக்டா இருக்குமே.
சரி, இந்த ரோஸ் கலர் பட்டு புடவை உனக்கு சரியா? உங்கள் ரெட்டப்பிளுக்கு அமைச்சத்துக்கு எதை கொடுக்க?
ஏம்மா அதுக்கு வர்றது டவுட், ஏதாச்சும் ஒண்ணு கொடு.
ஏட்டி குமுதா, நான் ஒன்று சொல்லட்டு மாட்டி?
ஊறுகாயத்துக்கிட்ட எங்கே கிளம்பியாச்சு? எந்த நேரமும் அதையே தான் தும்பாரு.
ஏட்டி குமுதா, இந்த ஊறுகால ஒரு அஞ்சு பேர் படம் போட்டிருக்கு பத்தியா? அவங்க தான் இந்த ஊறுகாவை சேராவலாம். அவங்களே நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுவோமா? எனக்கு இந்த ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும், சுகர்லாம் குறைஞ்சதுன்னு சொன்னோம்ல. ஆ, அவங்களையும் கூப்பிட்டுட்டு மாட்டி? இந்த ஊருக்காரையவே தான்.
ஏப்பா நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரையும் கூப்பிட மாட்டாங்க, கல்யாணத்துக்கு தான் எல்லாரையும் கூப்பிடுவாவோ.
இந்த ஊறுகாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இது செஞ்சவங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூப்பிடட்டுமா? நான் போய் கூட்டரட்டா?
ஏதாவது பண்ணி தொலையும்.
Nettavalli and co address கொடுத்துருக்கான். ஆ சரி, அங்கேயே போய் கூப்பிட்டுருவோம், நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுவோம்.
என்னம்மா இவர் மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு?
அவரை விட்டுட்டு நிச்சயதார்த்த வேலையெல்லாம் நம்ம பார்ப்போம். அவர் எங்கே வேலை வெட்டிக்கும் ஒழுங்காக போகிறது கிடையாது, அப்படியே சுற்றிட்டு திரியுதாரு. ஏதோ நான் நர்ஸாக இருக்க போய், அது கவர்மெண்ட் நர்ஸாக இருக்க போய் நம்ம கதை ஓடுது. ஆமாம்.
சரிம்மா பிளவுஸ் தைக்க கொடுத்துருவோம்.
ஆ சரி டி.
பால் கேனை பார்த்தாலே கஷ்டமா இருக்கேன். பனிமலர் பாட்டி எப்படியாட்டு வெளியே எடுக்கணும் டி, பாவம் டி.
ஆமாக்கா, அதுக்கு தான் நான் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த நெட்டவள்ளியுடைய லாயர் அவதாரத்தை பார்ப்பீங்க.
கோமாளி வேஷம்லாம் போடாம ஒரு நல்ல லாயரை கூட்டு வாட்டி.
கீதாக்கா ரொம்ப ஓவராக பண்ணாதீங்கண்ணே. வர வர இப்போ நீங்கள் ரொம்ப ஸ்கோர் பண்ணுவீங்க, அதெல்லாம் எனக்கு இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிட்டோம். பாருங்க, வக்கீல் நெட்டவள்ளியாக வாரேன்.
ஏம்மா நீ வக்கீலா வாரேன்னு நீ பேசி பேசி கடைசியில் அந்த பாட்டியை தூக்கில போட வச்சிடாத டி.
ஏட்டி சுந்தரி, ஏன் மட்டும் இப்படிலாம் பேசுத? நான் அவ்வளோ மோசமானவளாட்டி?
உன் வாய் அப்படி இல்லாட்டி நீ சப்போர்ட்டுக்கு போனாலே அந்த ஆளுவு கிரிமினல் நினைச்சிட போறாவோ.
இங்கே எல்லாரும் பேசுறதுக்கு ஜட்ஜி மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி நான் ஒன்று பண்ணுவேன்.
மூக்கு மேல வரல வைக்கிற மாதிரி அங்க போய் பாம்பு விட போறியா?
சை, சும்மா இருங்கக்கா.
சரி சரி, ஏதாவது பண்ணுங்க, என்னவும் பண்ணிக்கிடுங்க. பாட்டி வந்தா சரிதான்ப்பா.
எம்மாவும் நெட்டவள்ளி ஆண்டுக்கோங்கிறவங்க யாரு? இந்த ஊறுகாவை தயாரிச்சது செஞ்சது யாரு?
ஏட்டி சுந்தரி, இது நாள் வரைக்கும் ஊறுகாயை பற்றி ஒரு பிரச்சனையும் வரலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆள் தூக்கிட்டு வந்துட்டாரு போ. ஊறுகாயில என்னத்தை பாலிய போட்டியே பாச்சாவை போட்டியே தெரிலையே, குறைச்சொல்ல கண்டுபிடிச்சு ஒரு ஆள் வந்திருக்கானே.
ஏய் மெண்டல், என் கை சுத்தம் டி, பார்த்து பார்த்து சூப்பரா பண்ணுவேன், அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. ஐயா என்ன விஷயம் ஐயா? நாங்க எல்லாரும் தான் நெட்டவள்ளி ஆண்டுக்கோ ஊறுகாய்க்கு சொந்தக்காரையவிய, என்ன விஷயம்?
Super super super.
என்னாச்சும் ஊறுகாய் மண்ணில் போட்டு உடைக்க போறாரா?
ஊறுகா ஊறுகா சூப்பரான ஊறுகா ஊறுகா ஏ ஏ ஏ ஏ ஊறுகா ஊறுகா.
ஊறுகால என்னத்தை கலந்தாலும் தெரியலையே, பைத்தியம் முடிச்சல ஒருத்தர் ஆடிட்டு இருக்காரு.
இக்கா என்னாச்சுக்கா என்னன்னு தெரியலையே, ஒரு ஆள் திடீர்னு ஊறுகாய் பாட்டில கொண்டு வந்துட்டு ஆடிட்டுலாம் இருக்காரு.
ஐயா ஐயா உங்களுக்கு என்ன வேணும்?
ஏ ஏ ஏ ஏ ஊறுகா ஊறுகா சூப்பரான ஊறுகா ஏ ஏ.
இப்ப பாருங்களேன் நான் என்ன செய்யறேன்னு. ஏ ஏ ஏ ஏ ஏ எங்களுக்கும் ஆட தெரியும். ஏ ஏ ஏ ஏ.
ஏட்டி நாக்க நீட்டாமங்க வந்து உட்காருட்டி. ஐயா கொஞ்சம் என்னன்னு சொல்லிட்டு ஆடுங்களேன்.
அதாவது நான் இந்த ஊறுகாய்க்கு பெரிய அடிமைம்மா. இந்த ஊறுகாய் போடுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. இது தின்னு எனக்கு சுகர் லெவல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுகரே காணாம போயிடும். இதை செஞ்சவங்க எல்லாரும் கைக்கும் தங்க வளையல் போடணும்னு ஆசைதாம்மா. ஆனா இந்த ஏழையால செய்ய முடியாது.
பரவாயில்ல, வெள்ளி வளையல் கூட இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கிடுவோம்.
வெள்ளி வளையலும் வாங்கி போடுறதுக்கு இந்த ஏழைகிட்ட பணம் இல்லம்மா. அதனாலதான்.
சரி அப்புறம் கவரிங் வளையலாவது வாங்கி கொடுத்துட்டு போங்களேன்.
கவரிங் வளையல் வாங்குறதுக்கு இந்த ஏழை கிட்ட பணம் இல்லை. அதான் ஐயா.
அதேதாம்மா. அதனால நான் என்ன பண்ணிருக்கேன்னா, எம்மா அவளுக்கு வருது இருபத்தெட்டாம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேம்மா. எனக்கு உங்க எல்லாரையும் கூப்பிடணும்னு ரொம்ப ஆசை. என் பொண்டாட்டி கூட சொன்னா முக்கியமான சொந்தக்காரி வேலை மட்டும் கூப்பிட்டா போதும்னு. நான் அடம் பிடிச்சி இந்த போட்டால இருக்கிற இந்த அஞ்சு பேரையும் நான் கூப்பிடுவேன்னு சொல்லி கூப்பிட வந்திருக்கேம்மா. இருபத்தெட்டாம் தேதிமா எங்க வீட்டில தான் நிச்சயதார்த்தம் நடக்குமா, கண்டிப்பா வந்துருங்க. அப்புறம் மாப்பிள்ளை யார் தெரியுமாம்மா? இன்ஸ்பெக்டர் மதிவாணன்.
ஏன் நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டரு அவரா? அவ பொண்ணு, உங்க பொண்ணு யாரு? நாங்க பார்த்துருப்போமே.
என் பொண்ணுமா, அவ பேரு ஐஸ்வர்யா, எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கா.
ஏன் அந்த மஞ்ச மண்டை நம்ம பஞ்சாயத்து தலைவர் வீட்டில் கிடந்தால சண்டையில பிள்ளை, நம்ம கூட ஒரு நாள் தண்ணி சண்டையில அவ தூக்கி பறக்க விட்டோமே அந்த பிள்ளை. அவ இன்ஸ்பெக்டர் எப்படி முடிச்சா? நல்ல இடமா பிடிச்சி முடிச்சிட்டாளே கள்ளி.
ஆ அந்த மஞ்ச மண்ட பிள்ளைதாம்மா. கரெக்டு கரெக்டு. பஞ்சாயத்து தலைவர் எல்லாம் அவங்க வேற யாருமே கிடையாதுமா. அவங்க பொண்டாட்டி இருக்காவெல்லாம், அவங்களும் நானும் கூட பிறந்தவங்க.
யாரு ரெட்டப்பல் காமாட்சிக்கு கூட பிறந்தவங்களா நீங்க? அண்ணனா தம்பியா?
காமாட்சிக்கு நான் தம்பி.
காமாட்சிக்கு அவங்க மகனை தானே கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாவோ, எப்படி விட்டாவோ?
போலீஸ்கார் எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்டாருமா. என் மவளும் ஓகே சொல்லிட்டா, அதனால நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். எம்மா இருபத்தெட்டாம் தேதி நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்கம்மா.
ஏண்டி இந்த நிச்சயதார்த்தத்துக்கு தான் பூச்சி அம்மா என் புருஷனை கூப்பிட்டு இருந்தது. ஆமா, பூச்சி அம்மாவுக்கு சொந்தக்கார பையனாமே அவன் மதிவாணனே.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எல்லாம் ஒண்ணுமனா ஆக போறோம் போலயே.
கண்டிப்பா வந்துருங்கம்மா, நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன்.
மதியத்துக்கு என்ன சாப்பாடு?
சிக்கன் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்மா.
ஆ அப்ப கண்டிப்பா வந்துருவோம் ஐயா. ஐயா உங்கள் பெயர் என்ன?
என் பேரு செந்தில், என் பொண்டாட்டி பேரு குமுதாமா.
ஆ சரி, என்ன போயிட்டாங்க. சுந்தரி, உன் கைப்பக்குவத்துல போட்ட ஊறுகாய்னால ஒரு ஆளு நிச்சயதார்த்தத்துக்கே கூப்பிட வந்துட்டாருட்டி. பரவாயில்லையே, நல்லா சூப்பரா தான் செய்த. ஏதோ கடவுள் கொடுத்த ஒரு வரம்க்கா இந்த ஊறுகாய் செய்யறது.
ஆமாக்கா, நல்ல ஊறுகாய் செஞ்சு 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 உலகம் பூரா பரப்பி பெரிய அளவில் இது ஒரு பிராண்டு நேமாக ஆக்கணும்.
முயற்சி பண்ணா நடக்காதது எதுவுமே இல்லை, எல்லாம் நடக்கும்.